2026 எந்த ராசிக்காரங்க கவனத்துடன் இருக்கும்? முதன்மை பெறுகின்ற ராசி மிதுன ராசி, முதன்மை பெறுகின்ற ராசி கடகராசி, முதன்மை பெறுகின்ற ராசி மீன ராசி, முதன்மை பெறுகின்ற ராசி கன்னி ராசி. இவங்க நான்குவரும் அடுத்ததாக ரொம்பவும் கவனத்துடன் இருக்கக்கூடிய ராசிகளில் முதன்மை பெறுகின்றது சிம்மமும் கும்பமும். இவங்க அனைவரும் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ராசிகள். இதில் ஏன் கவனத்துக்கு மட்டும் நாங்கள் சொன்னோன்னா, இந்த ராசிகள்னு சொன்னால், இந்த 2 என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் உச்சமடைவதும், மீனத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி இருக்கிறதும், ஏன் அஷ்டமத்து சனியின் தாக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இன்னும் நடைபெறலை. அதனால் சிம்மராசிகாரங்க அந்த ராகு கேது பெயர்ச்சிகள் நடைபெற்று விட்டருக்கு அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்ட செழிவுகள் அனைத்தும் மாறி பெரிய லெவலில் வருவாங்க. அது வரைக்கும் பொறுமை, நிதானம் பிரதானத்தை நாம் கடைபிடிக்க வேண்டிய காலம். அதனால் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய காலமாக இந்த காலம் இருக்க போது, வெற்றி வாய்ப்புகளும் தேடி வருகின்ற காலமாக இந்த காலம் இருக்கும். நல்லதும் எடுக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.